நடிகர் சூர்யா நடிப்பில் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்க்கும் ஒரு திரைப்படம் தான் கங்குவா திரைப்படம். சிவா அவர்களின் இயக்கத்தில் சுமார் 350 கோடி பட்ஜெட்டில் ஃபேண்டசி ஆக்ஷன் படமாக உருவாகி வருகிறது. இதில் சூர்யா நாயகனாக நடிக்க திஷா பட்டானி, பாபி தியோல், நடராஜன், ஜெகபதி பாபு, யோகி பாபு, கோவை சரளா, ரெடின் கிங்ஸ்லே, ஆனந்தராஜ் உள்ளிட்டோர் பலர் நடித்துள்ளனர். ஸ்டுடியோ கிரீன் மற்றும் யூவி கிரியேஷன்ஸ் நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்கும் இந்த படத்திற்கு தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இசையமைக்கிறார். அதோடு படம் 10க்கும் மேற்பட்ட மொழிகளுள் வெளியாகி இருக்கிறது. படத்திற்கான படப்பிடிப்புகள் முடிவடைந்து போஸ்ட் புரொடக்ஷன்ஸ் வேலைகள் நடந்து வருகிறது. அதிக பட்ஜெட்டில் உருவாகி வரும் இந்த படத்தில் சூர்யா 6 கேரக்டரில் நடித்துள்ளார். இந்த படத்தில் நடிப்பதற்காக சூர்யா ரூபாய் 28 கோடி வரைதான் குறைவான சம்பளம் வாங்கியிருக்கிறாராம். காரணம், 24 படம் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றாலும் வசூல் ரீதியாக போதிய கலெக்ஷன்ஸ் பெறவில்லை. ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் இந்த படத்தால் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். அப்பட நஷ்டத்தை ஈடு செய்ய கங்குவா படத்திற்காக சூர்யா குறைவான சம்பளம் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது.